வணக்கம். நினைவுத்திறன் மாஸ்டர் ஜான் லூயிஸின் நினைவாற்றலை கற்போம் தொடரோட அடுத்த பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நாம கம்பராமாயணத்திலிருந்து ஒரு ரொம்ப ரொம்ப அழகான ஆழமான பாடலை எடுத்துக்க போறோம்.
ஆமா.
அதோட ஜான் லூயிஸ் சாரோட நுட்பங்களை வச்சு அதை எப்படி சுலபமா மனசுல நிறுத்திக்கிறதுன்னு பார்க்க போறோம். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ்னு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. கவி சக்கரவர்த்தி கம்பரோட அந்த வார்த்தை ஜாலமும் இப்போ இருக்கிற நவீன நினைவு நுட்பங்களும், இது ரெண்டையும் சேர்த்து பார்க்கறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்தான்.
சரி, அப்ப அந்த பாட்டுக்குள்ள போலாமா?
ஓ, தாராளமா. முதல்ல அந்த பாடலை முழுமையா கேட்போம் வாங்க. வெய்யோனொழி தன்மேனியின் விரிசோதியின் மறையா பொய்யோ வெனும் இடையாளோடும் மிலையானோடு போனான் மையோ மர கதமோ மரி கடலோ மழை முகிலோ ஐயோ விவன் வடிவென்பதொரு அழியாவழகுடையான்.
ஆடா, கேட்கும்போதே ஒரு மாதிரி ஒரு பிரமிப்பு வருது இல்ல?
இது என்ன சுச்சுவேஷன்ல வருது, இதன் பின்னணி என்ன? உம், இது வந்து கம்பராமாயணத்துல அயோத்தியா காண்டத்துல குகப்படலம் இல்லைன்னா கங்கை கான் படலம்னு சொல்ற இடத்துல வர பாடல்.
ஓ, அயோத்தியா காண்டம்.
ஆமா, தசரதரோட வாக்கு காப்பாத்தணும்னு சொல்லி ராமர் வந்து சீதை லக்குவனோட பதினாலு வருஷம் காட்டுக்கு போறாரு இல்லையா?
ஆமா ஆமா.
அப்போ அவங்க மர உரி தரிச்சு அயோத்தி வீதிகள்ல நடந்து போறாங்க. அத பார்த்து நகரத்து மக்கள் வந்து ராமனோட அழகையும் அவரோட அந்த நிலையையும் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கிற மாதிரி அமைஞ்ச பாடல் இது.
அப்படியா? சோ இது வந்து மக்கள் பார்வையில இருந்து வர்ற பாட்டா? அவங்க ராமரோட அழகை சொல்றாங்களா? முழு பாடலோட அர்த்தம் என்ன?
சுருக்கமா சொல்லணும்னா, சூரியனோட ஒளியே, அதாவது வெய்யோனோட ஒளியே ராமர் உடம்புல இருந்து வர்ற ஒளியில மங்கி போயிடுதாம்.
அடேங்கப்பா.
அப்படிப்பட்ட ஒளியோட இடை இருக்கா இல்லையான்னு சந்தேகப்படுற மாதிரி ரொம்ப மெல்லிய இடையுடைய சீதையோடையும் தம்பி லக்குவனோடையும் ராமர் போறார்.
ம், சரி.
அப்போ அவர் அழகா பார்த்த மக்கள் வந்து இவரோட நிறம் என்ன, கருப்பான மையா, இல்ல பச்சை மரகதமா, இல்ல நீல கடலா, இல்ல கரு மேகமா அப்படின்னு ஒரே ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. கடைசியில என்ன சொல்றதுனே தெரியாம, ஐயோ இவரோட வடிவம் வந்து ஒரு அழியாத பேரழகுப்பா அப்படின்னு முடிக்கிறாங்க.
அடடா, சூரிய ஒளியே மிஞ்சுற பேரொளியா? வாவ். சில முக்கியமான வார்த்தைகள் இருக்குது. வெய்யோன், அப்போ பொய்யோ எனும் இடையாள், மறிக்கடல், இதெல்லாம் கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓ, நிச்சயமா. வெய்யோன் அப்படின்னா கதிரவன், அதாவது சூரியன்.
சரி.
தன் மேனியின் விரிசோதியின் மறைய, அதாவது ராமனோட உடல் ஒளியில சூரிய ஒளி மறைஞ்சு போகுதாம்.
ம்.
பொய்யோ எனும் இடையாள், இது வந்து இடை இருக்கா இல்லையானே தெரியாத அளவுக்கு மெல்லிய இடையுடைய சீத்தை. பொய்னா இல்லாதது மாதிரி அப்படின்னு அர்த்தம்.
ஓஹோ, இவ்ளோ நுட்பமா?
ஆமா. இளையானோடு அப்படின்னா தம்பி லக்குவனோட.
சரி.
அப்புறம் அந்த ஒப்பீடுகள், மையோ, கருமையா, மரகதமோ, பச்சை மரகதமா, மறி கடலோ, அலை மடிக்கிற நீலக்கடலா, மழமுகிலோ, கரிய மேகமா.
நாலு ஒப்பீடுகள்.
ஆமா. கடைசியா, ஐயோ, இது வந்து ஒரு வியப்பு, பாராட்டு, கொஞ்சம் துயரம் கலந்த ஒரு சொல். ஓர் அழியா அழகுடையான், அதாவது ஒரு போதும் அழியாத அழகை உடையவன் ராமர் அப்படின்னு அர்த்தம்.
அருமை. இப்போ நம்ம ஜான் லூயிஸ் சாரோட டெக்னிக்கை யூஸ் பண்ணி இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்ப்போமா? இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ஆமா, இதுக்கு வந்து நாம மன திரைப்படம், அதாவது மென்டல் மூவி டெக்னிக்கை பயன்படுத்தலாம். ஜான் லூயிஸோட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக் இது.
மென்டல் மூவி, மனத்திரைப்படமா? சரி.
படி ஒன்று, காட்சி களம். முதல்ல உங்க மனக்கண்ணுல நண்பகல் நேரத்துல இருக்கிற அயோத்தி ராஜவீதிய கொண்டு வாங்க. ஒரே வெயில், மக்கள் எல்லாம் சோகமா நின்னுட்டு இருக்காங்க. தூரத்துல மூணு பேர் நடந்து வராங்க. இத நல்லா இமேஜின் பண்ணுங்க.
மனசுல கொண்டு வர, வெயில், சோகமான கூட்டம், மூணு பேர் வராங்க. ஓகே.
படி ரெண்டு, முதல் வரி, வெய்யோனொளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய. இப்போ அந்த நடுவுல வர்ற ராமர் மேல கவனம் செலுத்துங்க. சூரிய வெய்யோனொளி அவர் மேல படுது. ஆனா அவர் உடம்புல மேனியிலேருந்து வர்ற பிரகாசமான ஒளியில விரிசோதி அந்த சூரிய ஒளியே மூழ்கி மறைஞ்சு போகுது. அவர் ஒரு ஒளி பிழம்பா நடந்து வர்ற மாதிரி கற்பனை பண்ணுங்க.
ஆஹா, சூரியனே தோத்து போற மாதிரி ஒரு காட்சியா? சூப்பர்.
படி மூணு, இரண்டாம் வரி, பொய்யோ வெனும் இடையாளோடு மிளையானோடு போனான். இப்போ அந்த ஒளிமயமான ராமர், அவருக்கு வலப்பக்கம் ரொம்ப மெல்லிய இடையுடைய பொய்யோ எனும் இடையாள் சீதை, இடப்பக்கம் தம்பி லக்குவன் இளையான். இந்த மூணு பேரும் ஒன்னா நடந்து போறாங்க. இந்த காட்சியை மனசுல ஓட்டுங்க.
மூணு பேர், நடுவுல ராமர், வலதுல சீதை, இடதுல லக்குவன். சரி, நடக்கிறாங்க.
படி நாலு, மூன்றாம் வரி, மையோ மர கதமோ மறி கடலோ முகிலோ. இப்போ சாலையோரமா நிக்கிற மக்களை பாருங்க. அங்க ஒரு நாலு பேரு ராமரோட நிறத்தை பத்தி பேசிக்கிறாங்க. முதல் ஆள், இது என்ன கருப்பு, கண்ணுல தீட்டுற மையோன்னு கேக்குறாரு.
ம்
ரெண்டாவது ஆள், இல்ல இல்ல பச்சையா தெரியுதே, மரகதமோன்றாரு.
ஓகே.
மூணாவது ஆள், அதுவும் இல்ல, நீளமா இருக்கு, கடலோன்னு யோசிக்கிறாரு.
சரி.
நாலாவது ஆள், கருணை பொழியிற மாதிரி இருக்கு, கரிய மழை மேகமோ முகிலோன்னு சொல்றாரு. இந்த நாலு ஒப்பீடுகளையும் வரிசையா மை, மரகதம், கடல், மேகம் அந்த நாலு பேர் பேசிக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க.
மை, மரகதம், கடல், மேகம். ஓகே, நாலு பேர், நாலு ஒப்பீடு ஆச்சு.
ஆச்சு. படி அஞ்சு, நான்காம் வரி, ஐயோவிவன் வடிவென்பதோ அர் அழியாவழகுடையான். இப்போ அந்த நாலு பேரும் ஒரு முடிவுக்கும் வர முடியாம பெருமூச்சோட, ஐயோ இவரோட வடிவத்தை போய் இது கூடலாம் ஒப்பிட முடியுமா, இவன் வடிவம் வந்து ஒருபோதும் அழியாத பேரழகுப்பா அப்படின்னு ஆச்சரியத்தோட சொல்ற மாதிரி கற்பனை பண்ணுங்க.
ஓ, அந்த வியப்பு, அந்த பெருமூச்சு, புரியுது புரியுது.
இப்ப பாருங்க, இந்த முழு மனத்திரைப்படத்தையும், அதாவது அயோத்தி வீதி, சூரிய ஒளி மங்குறது, மூணு பேரும் நடக்கிறது, மக்களோட நாலு ஒப்பீடுகள், கடைசியா அவங்களோட அந்த வியப்பு, இதா அப்படியே ஒரு சீக்வன்ஸா மனசுல ஓட விட்டீங்கன்னா பாடலோட வரிகள் அதோட காட்சியோட சேர்ந்து ரொம்ப சுலபமா ஞாபகத்துக்கு வந்துரும்.
ஆமா, நிஜமாவே ரொம்ப அருமை. கம்பரோட கவிநயமும் ஜான் லூயிஸோட இந்த நினைவு நுட்பமும் சேரும்போது எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. பாடலை ஒரு தடவை முழுசா சொல்லி பார்க்கலாமா இப்போ?
தாராளமா சொல்லுங்க, உங்க மனத்திரைப்படம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாப்போம்.
மனதில் காட்சிகளை ஓடவிட்டபடி சொல்கிறார். வெய்யோ நொழி தன் மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோவெனும் மிடையாலோடு மிழையானோடு போனான் மையோமர கதமோமரி கடலோமழை முகிலோ ஐயோவிவன் வடிவென்பதோர் அழியாவழகுடையான். அட, சூப்பரா வருது. முழு பாட்டும் அப்படியே அந்தந்த காட்சியோட மனசுல நிக்குது. ஜான் லூயிஸ் சாரோட நுட்பங்களுக்கு நிஜமாவே நன்றி சொல்லணும்.
ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி டெக்னிக்ஸ் வந்து கத்துக்கிறத எவ்வளவு சுலபமா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா மாத்துங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். குறிப்பா மாணவர்களுக்கும் சரி, கற்பிக்கிறவங்களுக்கும் சரி, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா, நிச்சயமா. வெறும் மனப்பாடம் பண்ற கஷ்டமே இல்லாம போயிடுது. ஜான் லூயிஸ் சாரோட நினைவாற்றலை கற்போம் தொடர்ல நாம பார்த்த இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன்.
கண்டிப்பா உங்க கற்றல் பயணத்துக்கு இது ஒரு தூண்டுகோலா இருந்திருக்கும்.
கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கும் நன்றி. ஜான் லூயிஸ் தொடரோட அடுத்த பகுதியில சந்திப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி. இது மாதிரி நவீன நினைவு நுட்பங்கள் கம்பராமாயணம் மாதிரி ரொம்ப பழமையான இலக்கியங்களை நாம பார்க்கிற விதத்தையே மாத்துமா? ஒருவேளை இந்த பழைய பொக்கிஷங்களை அடுத்த தலைமுறைக்கு இன்னும் பக்கத்துல கொண்டு போக இது உதவுமோ? யோசிச்சு பாருங்க. நன்றி.